ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? சவுல் கையில் இருக்கிற பட்டயம் தாவீது கையில இல்லை. தாவீது கையில ஒரு தடி, ஒரு கவன். இதை பார்த்தா சிரிப்பு தான் வரும், பரியாசம் தான் பண்ண தோணும். ஆனா உன் கையில கொடுத்ததை வச்சிட்டு இன்னொருத்தன் கையில இருக்கிறத வாங்கிட்டு போயிடாத, ஜெயம் உனக்கு தூரமாய் போய்விடும். ஆமென். தாவீதுக்கு மாட்டி விட்டானா சவுல்? அப்படிதான் மாட்டி விட்டான். நிறைய பேர் நிறைய மாட்டி விடுவாங்க, கடைசியில் நம்மளை மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆமென். ஆண்டவர் என் கையில கொடுத்திருக்கிறது. சத்ருவின் பார்வைக்கு அது அற்பமா இருக்கலாம், ஆனா அவனுக்கு தெரியாது இதுக்குள்ள. ஆமென். அந்த இடுப்புல ஒரு பைய வச்சிருப்பார். அந்த பை எந்த காலத்து பையோ, காட்டுல இருந்தாலும் இடுப்புல தான் இருக்கும். என் தகப்பனார் ஒரு விஷயம் சொல்லும் போது அந்த பை இடுப்புலேயே இருக்கும் தாவீதுக்கு. தாவீது யுத்தத்துக்காக வரல, இந்த யுத்த களத்துல சாப்பாடு கொடுக்க தான் வந்தான். அப்படி இருந்தும் இடுப்புல என்ன இருக்கு? பை இருக்குன்னா தாவீது பெர்மனண்டாவே வச்சுட்டார். போற வழியில ஏதாவது கல்ல மாங்காய் அடிச்சு அப்படிதான் பார்க்க அப்படிதான் தெரியும். ஆனால் தாவீதின் மேல ஊற்றப்பட்ட அபிஷேகம் குப்பி அபிஷேகம் அல்ல, கொம்பு அபிஷேகம். சவுல் மேல குப்பியை திறந்து ஊத்தினார் சாமுவேல். தாவீது மேல கொம்பை திறந்து. உனக்கு முன்னாடி சிலருக்கு சிலதை கொடுப்பார், பொறாமப்படாத, ஃபீல் பண்ணாத, அது குப்பி உனக்கு வரப்போகுது கொம்பு. என்ன கொம்பு? சாமுவேல் கொம்பு எடுத்துட்டு வர்றதுக்கு இன்னொரு ரீசன் இருக்கு. குப்பி எடுத்தா சவுலுக்கு தெரியும் குப்பி எடுக்கிறாரு, வேற எவன் தலையிலையோ. ஹல்லேலூயா. ஏன்னா சவுல் அபிஷேகம் பண்ண குப்பி எடுத்தார். அதே போல ஏன்னா சாமுவேல் என்பவர் தீர்க்கதரிசி, அவருடைய ஒவ்வொரு அசைவுமே அங்கு கவனிக்கப்படக்கூடியது. கொஞ்சம் மைக் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அவ குப்பி எடுத்துட்டு போனா என்ன டாபிக் மாறுது.
தெரியும், தெரிய வரும், தெரிய வரும். இஸ்ரவேலுக்கு தெரிஞ்சது, இஸ்ரவேலுக்கு தெரிஞ்சது. சாமுவேல் ஒரு ஆள் அபிஷேகம் பண்ணணும்னா கையில குப்பி எடுப்பார். இஸ்ரவேலுக்கு தெரியாதது கர்த்தருடைய தயவினாலே கொம்பு உயரணும். ஆமென். இப்ப சாமுவேல் பிரயாணப்பட்டு புறப்படுகிறார். இது மட்டும் சவுலுக்கு தெரிஞ்சிட்டுன்னா கண்ணுக்கு முன்னாடி குப்பி எடுக்கவா வேண்டாமா, எடுக்கவா வேண்டாமா? ஆமே. இப்போ சாமுவேல் கொம்பு எடுக்கிறார். உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்கிறது வரைக்கும் அது என்னன்னு ஒருத்தருக்கு தெரியாது. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உந்தே. அந்த கொம்பு தாவீது தலையில ஊற்றும் போது, இப்பொழுது என் தகப்பனார் பயன்படுத்திய வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். அது வடிந்து அப்படியே வடியும். அதுல ஒரு டிராப்பாவது அந்த பையில விழுந்திருக்கும். அபிஷேகம் இல்லாத பளபளக்கிற பட்டயத்தை விட அபிஷேகம் உள்ள இந்த பழைய பை சரபகலரா. உன் ஜெப வாழ்க்கை மற்றவர்களுக்கு அற்பமா இருக்கலாம், ஆனா அதில் அபிஷேகம் இருக்கிறது. உன் விசுவாச வாழ்க்கை மற்றவர்களுக்கு அற்பமா இருக்கலாம், அதில் அபிஷேகம் இருக்கிறது. உன் பரிசுத்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு அற்பமா இருக்கலாம், அதில் அபிஷேகம் இருக்கிறது. மறவார் என்னை ஒரு இமை போலும். ஆமென். மறவா இயேசு மறவா என்னை அழைத்தவர் என்னை மறவா. அபிஷேகம் செய்தவர், அபிஷேகம் செய்தவர். பாடுங்க.
அழைத்தவர் என்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார்.
ஆமென். மனிதனின் அன்பு
நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் என்னை மறவார்.
Glory,
மனிதனின் அன்பு நிலை மாறினாலும் மகிமையின் தேவன் என்னை மறவார்.
glory. ஆமென். மகிமை.
மகிமையின் தேவன் என்னை
ஹல்லேலூயா. மறவா என்னை ஒரு. Oh, we love you, Father. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஓ ஜீசஸ். கொம்பை எடுத்துட்டு வந்ததுனால யாருக்கும் என்னன்னு தெரியல. அதனால சாமுவேலை பார்த்து கேட்டாங்க, நீர் வந்தது சமாதானம் தானா? குப்பி எடுத்துட்டு வந்தா உள்ள என்ன இருக்குன்னு தெரியும், கொம்பை எடுத்துட்டு வந்தா உள்ள என்ன இருக்குன்னு தெரியாது. ஹல்லேலூயா. இன்னும் தெரியல. அது எப்ப தெரியும் தெரியுமா? அது ஊற்றப்படும் போது. 104வது சங்கீதத்தில் ஒரு வார்த்தை, நீர் உமது கையை திறக்க. எனக்கான நன்மையை கைக்குள்ள வச்சு இப்படி வச்சிருக்கிறார் ஆண்டவர். உள்ள என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். நம்ம சாக்லேட் என்னெல்லாம் தெரியும். ஐயே, ஹல்லேலூயா. உள்ள என்ன இருக்கு? எப்பப்பா கையை திறப்பீங்க? சீயோனுக்கு தயவு செய்யும் காலமும் அதற்காக குறித்த சபையே கேள். உன் மேல தேவ அழைப்பு இருக்குமானா, உன் மேல தேவ அபிஷேகம் இருக்குமானா, உன் மேல தேவ கிருபை இருக்குமானா, உனக்கு தேவன் குறித்த நேரத்துல கர்த்தர் தமது கையை திறப்பார். கர்த்தர் தமது கையை திறப்பார். திருப்தி, மகிமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும் மட்டும். சொன்னதை செய்து முடிப்பீர், கைவிட என் கையை கொண்டு, என் கையை. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க நம்பிக்கையோடு.
இப்ப அப்படியே கையை உயர்த்தி மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. அப்பா ஓ நீர் நம்ப பண்ணின, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நீ நம்ப பண்ணின.
உந்தன் வாக்குகளை
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.